நண்பர்களே, நம்ம இந்த பத்திரம் பட்டா பிரச்சனையே தீரவே தீராது. இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பதிவுத்துறை பல விதமான பதிவுத்துறை புதுமைகளை புகுத்தி ரொம்ப சூப்பராக 2018க்கு 12லேருந்தே பண்ணிட்டு இருக்கிறாங்க. 18லேருந்து ஆன்லைன் முறை கொண்டு வந்துட்டாங்க, சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனி வருங்காலத்தில் இன்னும் புதுசாக அப்டேட் ஆக போகுது, சூப்பராக பண்ண போறாங்க. அது என்ன அது அப்படிங்கிறத இந்த வீடியோல சுருக்கமாக பார்ப்போம். இப்போ ஒரு பத்திரம் பதிவு பண்ண போறோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்து வாங்குறவங்க போறாங்க, விற்கிறவங்க போறாங்க. இடையில இடைத்தரகர்கள் ஒருத்தன் போவான். இடைத்தரகர்கள் சம்பந்தம் இல்லாம இடைத்தரகர்கள் போவாங்க. அப்புறம் ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு வெளிநபர்கள் வந்து அங்க ஒரு குழுமி இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, பண்ணக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் அருமையா சட்டம் போட்டிருக்கிறாங்க, புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இனிமேல் வரப்போகுது ஒரு மாதிரி பதிவுத்துறை அலுவலகமா நம்ம தமிழ்நாடு சென்னையில் இருக்கிற அடையாறு பதிவு அலுவலக சார் பதிவு அலுவலகத்தை கடந்த ஜனவரி மாசம் நம்ம வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வணிக மூர்த்தி அவர்கள் திறந்து வச்சாங்க. அங்க என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏசி ரூம், காத்திருக்கிற ஏசி ரூம், நல்ல அனைத்து வசதிகளோட ஒரு மாதிரி சார்பதிவாளர் அலுவலகம் அப்படின்னு நவீன வசதிகளோட செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அலுவலகத்தில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, இப்போ இந்த சமீப காலத்தம் ஒரு தகவல், உள்ள யார் போறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அனுமதி சீட்டு ஆல்ரெடி வந்து நம்ம ஆன்லைன்ல போட்டு டோக்கன் போட்டு இவங்க தான் வருவாங்கன்னு ஒரு டோக்கன் எடுத்துட்டு வந்துருவோம். அதை கொண்டு வந்தோம்னா அந்த வெளியில இருக்கிற பணியாளர் காமிச்சோம்னா சம்மந்தப்பட்ட எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அத்தனை பேருக்கு மட்டும் யாரு வாங்க போறாங்க, யாரு விற்க போறாங்க, யாரு சாட்சி, இவங்களுக்கு மட்டும் ஒரு தனியாக டோக்கன் கொடுத்து அந்த டோக்கனை காமிச்சா மட்டும்தான் ஒரு கதவு திறக்கும், உள்ள வந்து அலோட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வசதியை கொண்டு வந்திருக்கிறத தகவல் வந்திருக்கு. இந்த வசதி வந்து தமிழ்நாடு பூரா செய்ய போறதா ஒரு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய வருமானம் வருது. ஒரு சில சார்பு அலுவலகத்துல வந்து வெளியாட்கள் போய் அங்க இருக்கிற வேலை செய்யறவங்க அடிச்சது சம்பவம் நடந்திருக்கு. அடிச்சு இந்த சொத்தை பதிவு பண்ணக்கூடாது, எங்க அம்மா வந்து என்னை விட்டு போட்டு இன்னொரு பையனுக்கு தராங்க அப்படின்னு சொல்லி அதோட பிரச்சனையாச்சு. அப்புறம் வந்து இன்னொரு பிரச்சனை வந்து எனக்கு பங்கு இருக்குது, எனக்கு இதை வித்தா நான் அது குடியிருந்துட்டு இருக்கிறேன், பல வருஷமா குடியிருந்துட்டு இருக்கிறேன், எனக்கு அந்த சொத்துல அந்த திறத்தை விற்கும் எனக்கு கொஞ்சம் பங்கு தரணும் அப்படின்னு சம்மந்தமே இல்லாத ஆள் போய் அங்க சண்டை போட்ட கேஸ் இதெல்லாம் நிறைய நடந்தது. இதையெல்லாம் வச்சு சார்பதிவாளர்களும் அந்த அலுவலகத்தில் வேலை செய்யறவங்களும் எங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நிறைய முறை அந்த துறையில கோரிக்கை வச்சிருப்பாங்கன்னு இருக்கு. அதனால இது ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்துருக்கிறாங்க. இது வந்து உண்மையில வந்து நல்லா இப்போ வரைக்கும் நல்லா பதிவுத்துறை நல்லா செயல்படுது. இந்த மாதிரி ஒரு புது திட்டம் வந்தாலும் தேவையில்லாத நபர்கள், வெளிநபர்கள் உள்ள வரக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். அவங்க மட்டும் யார் பதிவு செய்யணுமோ அவங்க மட்டும்தான் பதிவு செய்வாங்க, அவங்க மட்டும் தான் உள்ள இருப்பாங்க அப்படிங்கிற திட்டம் வரதா சொல்லியிருக்கிறாங்க. வந்து நல்லா இருக்கும், எதிர்பார்ப்போம். மீண்டும் வேற வீட்டை சந்திக்கும் முறை விடைபெறுவது சரவணபிரகாஷ் திருப்பூர்.